முதலாவதாக Eternal Holy Spirit Ministries வழியாய் கர்த்தருடைய ஓய்வு நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், உங்களை வரவேற்கிறோம். இந்த நாள் கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நாம் ஆகானை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். ஆகான் மூலமாய் யூதா கோத்திரத்துக்கே, ஆமென் குளோரி, யூதா கோத்திரத்தின் மூலமாய் இஸ்ரவேல் ஜனம் முழுவதும் தேவ ஜனத்திற்கு சாபத்தை ஆமென் கொண்டு வந்தான் என்று பார்த்தோம். அதை தேவனாகிய கர்த்தர் எப்படி நீக்கினார் என்று பார்த்தோம். அல்லேலூயா, ஆமென். இந்த நாளிலும் கூட இந்த ஆகான், ஆமென், ஒரு மனுஷன், தனிப்பட்ட ஒரு மனுஷன், ஆண்டவர் சொல்றாரு, ஆமென், அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லி. ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷன் தன் இஷ்டம் போல அவன் வாழலாம், 10 கட்டளை மீறி வாழலாம். அவன் தேவனை அவன் தொழுது கொள்ள வேண்டும் அவசியம் இல்லை. ஆமென். மாம்சத்திற்கு கொடுக்கப்பட்டதான கட்டளைகள் 6 கட்டளைகளும் அவன் மீறி 10 கட்டளையுமே ஏன் மீறி எல்லாமே அவன் நடக்கிறதுக்கு அவனுக்கு அதிகாரம் உண்டு. அல்லேலூயா. தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு ஆமென் குளோரி கட்டளைக்கு கீழ்ப்படியணும் அவசியமே இல்லை. அவங்க தன்னிஷ்டப்படி எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் தக்க தண்டனையும் ஆமென் கொடுப்பதற்கு நியாயாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே. அல்லேலூயா, ஆமென். அது தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் ஆமென் அவன் வந்து யூதா கோத்திரத்துல வந்தவன் தானே. ஆமென் குளோரி. தன் இஷ்டப்படி அவனுக்கு வாழ்வதற்கு ஆமென், அதாவது தன்னுடைய குடும்பத்தை அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம ஆமென் இஸ்ரவேலின் தேவன் எப்படிப்பட்டவர் என்று அறிந்திருந்தும் ஆமென் குளோரி கொள்ளையிலே ஆமென் குளோரி நேர்மையான பாபிலோனிய சால்வையும் வெள்ளியும் பொன்னையும் அவன் கண்டு இச்சித்து அதை தன் கூடாரத்துல மத்தியில அவன் புதைத்து வைத்தான் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆமா, ஒரு தனிப்பட்ட மனுஷன் இந்த உலகத்துல தன் கண்ணின் காட்சியில அவன் எப்படி வேணாலும் அவன் தன் இஷ்டப்படி வாழ்வதற்கு வாழறாங்க. ஆமென் குளோரி. ஆனா அவங்க தன் மனைவியையும் தன் பிள்ளைகளையும் அவங்க கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கறதே கிடையாது. அல்ல அப்படி இருக்கிறவங்க தனிப்பட்ட ஒரு மனுஷனா இருந்து வாழுறது தான் அவங்களுக்கு பெட்டர். அவர் குடும்பம் பிள்ளைங்க அப்படி இருந்துட்டு ஐ மீன் ஒரு குடும்பம்னா ஒரு குடும்பத்துல ஒரு பிள்ளை தவறு செஞ்சாலும் அது தாய் தகப்பனையும் அந்த வீட்டையும் அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே அது சேதப்படுத்தும். ஏன்னா அது ஒரு குடும்பம் என்ற அமைப்புல இருக்குது. அந்த குடும்பத்துல யாரு தவறு செஞ்சாலும் சரி, ஏன் ஆமென் தவறு செய்யணும்ல, இருதயத்துல சிந்தையில ஆமென் குளோரி நினைச்சா கூட அங்க எல்லாருமே அங்க பாதிக்கப்படுவாங்க. எதுல பாதிக்கப்படுவோம்? நம்ம இப்ப நம்ம எதுல நம்ம பாதிக்கப்படுறோம்? ஹல்லேலூயா. வஸ்திரத்துல, ஆகாரத்துல, தண்ணீர்ல, பணத்துல, நம்ம தேவைக்கு அன்றாட வாழ்க்கை எதிர்காலத்துக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களில இல்லாம பஞ்சமும் பசியும் ஆமென் நிர்வாணமுமாய் நம்ம காணப்படுகிறோம். அதுதானே காரணம். ஒரு தனிப்பட்ட மனுஷன் ஆமென் குளோரி அவன் தனியா இருந்து அவன் செய்யலாம், தனியா அவனுக்கு நியாய தீர்ப்பு வரும். அதனால பாதிக்கப்படுகிறவர்கள் யாருமே கிடையாது. குழந்தைகளோ மனைவியோ ஆமென் அவன் சம்பந்தப்பட்ட எதுவுமே பாதிக்கப்படாது. ஆனால் ஆமென் ஒரு குடும்பம் என்று வரும்பொழுது, கோத்திரம் என்று வரும்போது அல்லேலூயா. அவன் யூதா கோத்திரத்தை வேற சேர்ந்தவன். அவன் கொஞ்சமாவது அவன் யோசித்து பார்த்தானா, எரிகோ பட்டணத்துக்கு எவ்வளவு தேவனாகிய கர்த்தர் எவ்வளவு கூட இருந்து தேவனாகிய கர்த்தர் மற்ற ஜாதிகள் பார்க்கும்படி அதிசயத்தை அவர் செய்தாரே. அவன் கொள்ளை பொருளில அவன் திருடி கொண்டான். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தானா? ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய கட்டளைகள் என்னதென்று அறிந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய கண்களுக்கு முன்பாக நம்முடைய வழிகளிலே ஆமென் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே, ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சூழ்நிலை. ஹல்லேலூயா. நாம் விழுவதற்கும் ஆமென் அழிந்து போவதற்கும் ஆமென் குளோரி தேவனுடைய உக்கிர கோபம் எழும்புவதற்கும் நாம் தான் காரணம். நாம் போகிற பாதையில கழுத வரலாம், பூனை வரலாம். ஹல்லேலூயா குளோரி. எது வேணாலும் வரலாம். ஆமென் நம்மை மயங்கி விழ வைப்பதற்கு எது வேணாலும் வரலாம், எந்த சூழ்நிலை வேணாலும் வரலாம். நாம் பாவத்தில் விழுவதற்கு ஆமென் குளோரி வேசித்தனங்களும் அசுத்தங்களும் கர்த்தருக்கு விரோதமாக விக்கிரகாராதனம் செய்வதற்கு அது தேவனாகிய கர்த்தர் 10 கட்டளை கொடு. இந்த 10 கட்டளையில ஒரு மனுஷன் தன் ஆயுசு நாட்கள் முடிகிற வரைக்கும் அவன் வாழ்கிற நாட்களிலே தேவனுடைய கட்டளைக்கு பயந்து நடக்க வேண்டும். ஆமென் நீதி செய்யணும். அல்லேலூயா. அப்ப நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் சத்துரு விழ வைக்கிற காரியங்கள் இருந்து கொண்டே, கிரியைகள் இருந்து கொண்டு, தந்திரங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆமென் குளோரி. இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு என்ன பலவீனம் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். ஆமென் குளோரி. கர்த்தருக்கும் தெரியும், யாருக்கு? பிசாசுக்கும் நல்லா தெரியும். அப்ப ஆமென் குளோரி நான் என்னுடைய பலவீனத்துல நானே வேணும்னே அழிஞ்சிட மாட்டேன். நான் கொஞ்சம் உஷாரா இருப்பேன். நான் இதுலலாம் கொஞ்சம் வீக்கு. ஆமென் எனக்கு நான் எதுலலாம் வந்து எனக்கு வந்து பலவீனம், இந்த ஃபுட்டு சாப்பிட்டா எனக்கு பலவீனம், இதெல்லாம் எனக்கு ஆகாது அப்படின்னு எனக்கு நானே எனக்கு தெரிஞ்சிருப்பேன். என்னை பற்றி தேவனுக்கு நல்லா தெரியும் என்னுடைய பலவீனம் எதுன்னு. ஆனா சத்துருக்கு தெரியுமில்ல அவன் நன்மை செய்வானோ. அல்லேலூயா. என்னுடைய பலவீனம் என்னவென்று அவனுக்கு தெரியும். ஆமென் குளோரி. அந்த பலவீனத்துல அவன் கொண்டு போய் விழ வைக்கிற வலைகள், ஆமென் ஏராளமான தந்திரங்கள், ஏராளமான மனுஷர்கள், ஆமென் குளோரி எல்லாவற்றையும் அவன் உண்டு பண்ணுவான். ஆமென் குளோரி. இது தெரியாத ஆகானுக்கு? ஹல்லேலூயா. ஆகானே, நீ ஆகானாய் மாத்திரம் இருந்தா யூதா கோத்திரத்துல இருந்தா உன்னை மட்டும் ஆண்டவர் அழிச்சிருப்பாரு. ஆமென் குளோரி. உன்னோட பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணுச்சு? ஹல்லேலூயா. இன்னைக்கு அதுதான் ஒருத்தர் ஒருத்தரும் அவங்கவுங்க தான் இஷ்டப்படி, எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு சௌகரியமா இருக்குது, என் இஷ்டப்படி நான் வாழ்வேன், யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னா அப்படிப்பட்ட மனுஷர்கள் தன் சுய இஷ்டத்தின்படி வாழணும், யாரும் என்னை எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து தனிப்பட்ட ஒரு ஆளா இருந்து வாழ்ந்து மடிந்து போங்க. அல்லேலூயா. ஏன் தெரியுங்களா? ஆமென் குளோரி. இந்த ஆகான் ஆமென் குளோரி கொள்ளையில அவன் பார்த்துட்டான். இது எரிகோவா இருந்தா என்ன, ஆமென் குளோரி நரகமா இருந்தா என்ன, எந்த இடத்துல இருந்தாலும் என் கண்ணுக்கு பட்டுருச்சு, பட்டதை நான் என்ன பண்ணணும்? இச்சித்து அதை எடுத்துக்கொள்ளணும். அல்லேலூயா. இப்ப எனக்கு பிடிக்குதுன்னா அல்லேலூயா. நான் எல்லாமே செய்ய முடியுமா? அல்லேலூயா. ஆமென். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் தகுதியா இருக்குமா? யூதா கோத்திரத்துல இருக்கிறவனுக்கு இச்சைங்கிறது இருக்கலாமா? நல்ல இச்சைகள் இருக்கலாம். ஒரு கார் இருந்தா 2 கார் வாங்கலாம், தப்பு இல்லை. ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம், தப்பு இல்லை. ஆமென் க்ளோரி. ஆசீர்வாதம் நிறைய வேணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஆமென் க்ளோரி, சபிக்கப்பட்ட ஒரு தேசத்திலிருந்து ஆமென் க்ளோரி அதுல இருந்து திருடலாமா? எவ்வளவு ஒரு கேவலம். ஆண்டவர் சொல்றாரு, ஆமென், கழுதையும் பெண்ணும் பிறனுக்குள்ள யாதொரு குப்பையில இருந்து கூட அடுத்தவனை தான் அவன் எடுத்துடாத, அவன் பார்க்காத, அதை இச்சித்திராத, சாபம். அல்லேலூயா க்ளோரி. ஆமென். தேவன் தந்த 10 கட்டளைகளை, 10வது கட்டளைகளை, ஆண்டவர் சொன்ன கட்டளைகளை முதலாவது எடுத்து நான் வாசிக்கணும். இது என்னன்னு தெரியாம தான் நம்ம இஷ்டப்படி என் மனசுக்கு எது நியாயமோ, என் இஷ்டத்துக்கு எந்த பிரமாணத்தின்படி நான் நடக்கணும், ஏன் இதெல்லாம் தப்பா, எனக்கு இது தப்பு தெரியல இப்படின்னு ஒரு பிரமாணம் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வாழ்றது. ஆமென் க்ளோரி. அப்படிப்பட்டவர்கள் தான் சுயத்துல வாழணும்னு நினைக்கிறோம். தயவு செய்து திருமணமும் செஞ்சு கொள்ளாதீங்க, பிள்ளைகளும் பெற்றெடுக்காதீங்க. தனிப்பட்ட ஒரு மனுஷனாய் வாழ்ந்து ஆகான் அவன் திருடினாலும் சரி, அவன் எப்படிதான் கட்டளை மீறி அவன் நடந்தாலும் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் அவன் செய்த தவறுக்கு அவன் தண்டனை அனுபவிச்சு அவன் செத்து போயிருப்பான். இங்க என்ன பாயிண்ட்னா, அவங்க குமாரர்களும் குமாரத்திகளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். இவன் கர்த்தரை இஸ்ரவேலின் தேவனை அறியாமலாம் இல்ல. ஆமென் க்ளோரி. யூதா கோத்திரத்தில் வந்தவன் எப்படி யெகோவாவை அறியாம இருக்க முடியும்? நீயும் தானே அர்ப்பணித்த இந்த தேசத்தை நீ பிடிச்ச. அல்லேலூயா. உனக்குன்னு சுதந்திரம் அங்க இருக்குதே. ஆமென் க்ளோரி. தேவன் உன்னை ஆசீர்வதிக்காமலையா, உனக்கு ஆகாரம் கொடுக்காமலையா ஆமென் ஆண்டவர் கொண்டு வந்துட்டாரு. மற்ற ஜனத்துக்கு முன்பாக இறந்து தின்னும்படியா ஆண்டவர் வச்சுட்டாரு. பக்கத்து போற தேசத்தெல்லாம் கொஞ்சம் கொடுங்க கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு பிச்சை எடுக்க வேண்டிய ஆண்டவர் கொண்டு வந்தாரு. அல்லேலூயா. வானத்தின் மன்னாவினால போஷித்தாரே. ஆமென் க்ளோரி. நம்ம என்ன சொன்னோம்? சீ, இது மனதுக்கு ஆமென் வெறுப்பா இருக்குது. அல்லேலூயா. ஆமென் க்ளோரி. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை இன்னைக்கு நமக்கு வெறுப்பா இருக்குமா? அல்லேலூயா க்ளோரி. தன் இஷ்டம் போல வாழ்றவங்களுக்கு எல்லாமே வெறுப்பா தான் இருக்கும். அல்லேலூயா. ஆமென். இந்த ஆகான் அங்க ஆண்டவர் சொன்ன எதையுமே, ஆண்டவர் சொன்ன எதுவுமே அந்த நேரத்துல ஆமென் இச்சைங்கிறது கண்ணை மறைச்சிடும். நம்ம பார்க்கிற பார்வை மனுஷனா இருந்தாலும் சரி, ஒரு பொருளா இருந்தாலும் சரி, ஒரு மண்ணா இருந்தாலும் சரி, நம்ம பார்க்கிற பார்வை அதன் மீது பட்டுட்டா, அல்லேலூயா, அதை கண்டால், ஆமென், கண்டு கொண்டால், ஆமென் க்ளோரி, கண்டு கொண்டதை இச்சித்து அதை அடையிற வரைக்கும் ஆமென் அது விடாது, பிசாசு விடாது. அல்லேலூயா. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம பாவத்தை செய்து அதை செஞ்சிட்ட வரைக்கும், செய்யற வரைக்கும் அவன் என்ன செய்வான் தெரியுமா? நமக்கு அவன் பலப்படுத்திக்கிட்டே இருப்பான். செஞ்சு முடிச்ச உடனே பாரு அவன் எஸ்கேப் ஆயிடுவான். அல்லேலூயா. அவன் ஒரு சில குற்ற உணர்வுகளால பாதிக்கப்படுவாங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, பாவத்தை செஞ்சுட்டோம்ல, அவன் இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சந்தோஷமா அந்த பாவத்தையும் ருசிச்சு வாழ்கிற பல துன்மார்க்கர்கள், ஆமென் க்ளோரி, ஆமென் துணிகரம் பிடித்தவர்கள் எல்லாம் உண்டு, பல கேட்டகரி உண்டு. அல்லேலூயா, ஆமென். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆமென், கொஞ்சம் பாவம் செஞ்சிட்டோம், சரி கொஞ்சம் என்ன பண்ணலாம் திருந்திக்கலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மறுபடியும் போன பாதையிலே மறுபடியும் திரும்பி போயிடுவாங்க. அல்லேலூயா. அவன் விட மாட்டான். அல்லேலூயா. செஞ்ச பாவத்தை ருசிக்கணும், இல்லை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளும் அவன் மனம் திரும்புறதுக்கு ஒரு மனுஷனை, அவன் பாவத்தை செய்தவங்களையும் சரி, பாவம் செய்யாமல் இருக்கிறவங்களையும் சரி, அவனுடைய காரியத்தை அவனுடைய வேலையை அவன் அவங்களுடைய ஆத்துமாவை அவன் எப்படியாவது அழிக்கணும். அல்லேலூயா. தேவனுக்கு முன்பாக இவன் ஒரு பாவி அப்படின்னு ஆமென் ஊர்ஜிதப்படுத்தணும். தேவனுடைய ஆமென் குளோரி முன்பாக இவன் சாபத்தை வாங்கி கொள்ளணும். தேவனுக்கு முன்பாக இவன் பாவின்னு குற்றச்சாட்டணும். ஆமென். இவன் பாவத்தை செய்தவன் குற்றச்சாட்டணும். அல்லேலூயா. அன்றைக்கெல்லாம் யாரும் இப்படி பாவத்தெல்லாம் சொல்லி கண்டித்து ஆமென் சொல்றது சொன்னாலும் இப்ப சொல்றதுக்கெல்லாம் யாரும் கிடையாது. இதெல்லாம் தான் வாழ்க்கை. ஆமென். இதெல்லாம் இப்ப அனுபவிக்காம எப்ப அனுபவிக்கிறது? இப்படி பாவத்தை ஆமென் குளோரி அதை ருசிக்கத்தக்க வகையில தான் ஆமென் இது பாவம்னு சுட்டி காட்டினா தானே. அல்லேலூயா. பாவத்தை மறைச்சி புறஜாதியருடைய வாழ்க்கையில வாழ்ந்துட்டு போய் ஆமென் வாழ்கிறதுனால பிரயோஜனம் என்ன? இந்த ஆகான் பாருங்களேன், ஆமென் நீ கண்ட சரி, பாபிலோட சால்வை உனக்கு பிடிச்சது, வெள்ளியும் பொண்ணும் உனக்கு பிடிச்சது. அல்லேலூயா. அவன் வெள்ளியும் பொண்ணும் போல இருக்கிற கர்த்தருடைய வார்த்தையை நீ புறமே போட்டுட்டு ஆமென் குளோரி அந்த சால்வையும் வெள்ளியும் பொண்ணையும் வச்சு நீ எத்தனை காலம் நீ வாழ்ந்துட போற? அதுல திருடினதை வச்சு நீ எப்படி நீ உன் பிள்ளை குட்டிகள் எல்லாம் நீ நல்லபடியா நீ வாழ்ந்துருவியோ? அவனுடைய இருதயத்துக்குள்ளாக இச்சை. ஆமென். இந்த இச்சைங்கிற உணர்வு நமக்குள்ள வந்துட்டா நம்ம என்ன செய்யறோம்னு உணர்வே இருக்காது. அல்லேலூயா, குளோரி. ஆனா இதுல குமாரரும் குமார்த்திகளும் ஆடுகளும் மாடுகளும் அவனுக்குள்ளால யாவையும் கூடாரம் முழுவதையும் ஆமென் குளோரி, ஆமென் குளோரி எல்லாவற்றையும் என்ன செஞ்சாங்க? அப்படியே அவனை முழுவதும் போட்டு ஆமென் அக்னியினால் எரித்து கற்களினால் மூடி அல்லேலூயா அவனை அடையாளமாய் ஆகோர் பள்ளத்தாக்கு என்று போறவங்க வர்றவங்களும் சொல்லத்தக்கதாய் அப்படியே சாட்சியாய் ஒரு அடையாளத்தை கற்களினால மூடி குவியலாய் குவித்து வைத்தார்கள். ஏன்னா பின்னால வர்றவங்கெல்லாம் சாட்சியா இருக்கணும் இல்லைங்களா? ஆமென் குளோரி, ஆமென். இதுதான் வந்து எரிகோவினுடைய சாபம். ஆமென். எரிகோவினுடைய சாபம் தேவனாகிய கர்த்தர் அதை ஆமென் குளோரி அக்னியிலே தீக்கிறது, அந்த அக்னியில எரிச்சு போட்டாலும் சரி, இந்த எரிகோவினுடைய சாபத்தை குறிச்சு மற்றவர்கள் பின் சந்ததியார் பயப்படும்படியாய் தேவனாகிய கர்த்தர் ஆமென் குளோரி ஆகானை ஆமென் அடையாளமாய் அவர் வைத்தார். அங்கங்க பாத்தீங்கன்னா கல்லு நட்டு வச்சிருப்பாங்க.
ஹல்லேலூயா. அப்படியே அந்த கல்லுக்கு பூ பொட்டெல்லாம் வச்சு வைப்பாங்க. ஆமென் க்ளோரி. ஆமென். நம்ம கல்லுன்னு கல்லு கல்லு கல்லுன்னு பார்த்தா கல்லு. ஹல்லேலூயா. ஆமென் க்ளோரி. நம்ம அந்த அது போற வர்றவங்கெல்லாம் அதை பார்க்கும்போது இது என்ன அப்படின்னு கேட்டா, ஆமென், இந்த எரிகோனுடைய சாபம் போயும் போயும் அந்த எரிகோல அவன் திருடினதற்காக அவர்களுடைய தேவன் இப்படிப்பட்டதான நியாயத்தீர்ப்பை கொடுத்தார் என்று சொல்லி மற்றவர்களுக்கு இல்ல, பின் சந்தியார் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவனாகிய கர்த்தர் அவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா க்ளோரி. அந்நிய ஜாதியினுடைய அதனுடைய எதையுமே இச்சிக்க கூடாது, முதல்ல பார்க்க கூடாது. ஹல்லேலூயா. ஆமென். அதை நம்ம இச்சித்துட்டா ஆண்டவர்கிட்ட மன்னிச்சுட்டு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துல நிறைவா நம்ம வாழ கற்றுக்கொள்ளுவோம். ஆமென் க்ளோரி. இந்த எரிகோவினுடைய சாபம், ஆமென், முதலாவது சாபம்னு பார்த்தீங்கன்னா, ஆமென், அது பலவிதமான சாபங்கள்லாம் சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. ஆமென் க்ளோரி. எதனால சாபம் வந்தது? இப்ப ஆகானுடைய சாபம் அந்த பிள்ளைகள் என்ன செஞ்சது? ஹல்லேலூயா. அந்த குமாரரும் குமாரத்திகளும், இங்க அவனுடைய மனைவி பற்றி மனைவி அப்படிலாம் அங்க குறிப்பிடப்படல. ஆமென் க்ளோரி. அங்க அடையாளமாய் சாபம் என்ன அங்க ஒரு அடையாளமாய் அது வெளியரங்கமாய் தெரியதான் இன்றைக்கு வரைக்கும் இங்க ஒரு சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியரங்கமாய் சாபங்கள் இன்றைக்கு இருக்கதான் செய்யுது. ஹல்லேலூயா. நம்ம பாட்டுன்னு இந்த சாபம் எதனால வந்ததோ அப்படின்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு, ஆமென் க்ளோரி, ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய கட்டளைப்படி நடந்து நீதி செய்வோமானால் கர்த்தர் நிச்சயமா இந்த சாபத்தை அவர் நீக்குவார். இந்த சாபம் இதனாலதான் வந்திருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டா அந்த பாவத்தை மேற்கொள்வதற்கு, சாபத்தை உடைக்கிறதற்கு கர்த்தருக்கு முன்பாக நாம் நீதியில வாழணும். ஆம், தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து, ஆமென் க்ளோரி, நாம் நடக்கணும். ஹல்லேலூயா. ரெண்டே ரெண்டு சிம்பிள், நீதி செய்யணும், தேவனுடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படியணும். ஹல்லேலூயா. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா க்ளோரி. இது பலவிதமான சாபங்கள் எல்லாம் உண்டு. இந்த எரிகோலை இப்ப ஆகானுடைய சாபத்தை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஆமென் க்ளோரி. ஆமென். ஒரு தகப்பனால, ஆமென், ஒரு தகப்பனுக்கு சுதந்திரம் யாருங்க? ஒரு தகப்பனுடைய பேரை நிற்க வைக்கிறது யாரு? அடுத்தது அவங்களோட குமாரன் குமாரத்திகள் தான். அவருடைய குமாரன் தான். அல்லேலூயா. எதுக்கு ஆசை ஆசையா ஆசை ஆசையா பேர் சொல்ல பிள்ளையை பெற்றெடுக்கிறோம்? அது மேல சாபத்தை வைக்கவா, இல்லை அதை சாகடிக்கவா? அந்த பிள்ளைகளெல்லாம் அடித்து, ஆமென், திட்டும் போதே அவ்வளோ கோவம் வருது. அத்தனை இஸ்ரவேல் கோத்திரமும், ஆமென், ஜனங்களும் அந்த பிள்ளைகளை எல்லாரும் கல்லடிக்கும் பொழுது தன் கண்ணு முன்னாலே தன் குமாரன் குமாரத்தை கல்லடி வாங்கினவன் அவன். அலேலூயா. தன் பிள்ளைகளை கல்லடித்து கொல்லும்படி செய்தவன் இந்த ஆகான். அலேலூயா க்ளோரி. ஆமென். இவனுடைய இச்சையினாலே பாருங்களேன், அந்த பிள்ளைங்க கண்ணெதிர்க்க ஒரு தகப்பனுடைய கண்ணுக்கு முன்னால கல்லடிப்பட்டு சாகுதுங்க. இப்படிப்பட்ட அல்லேலூயா. ஆமென். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சாவுக்கு காரணமா இருக்கக்கூடாது, ஆனால் காரணமாயிட்டான். அல்லேலூயா. ஆமென். அந்த பிள்ளைகளும் மரிச்சு போச்சு. ஆமென். க்ளோரி. இதுல என்னன்னா, ஏன் குமாரன் குமாரத்திகளும் சாகணும்? ஆமென். க்ளோரி. அப்படிப்பட்டவங்க தன் இஷ்டம் போல வர வழியில போற வழியில குழந்தைங்களை பெற்றெடுத்த பிறகும் இச்சைங்கிற உணர்வு இருக்குமானா அந்த குடும்பம் தேவனால ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் இருக்க முடியாது. அல்லேலூயா. அப்பப்ப தன் சுயரூபத்தை மாற்றிக்கிட்டு ஆமென் க்ளோரி இச்சித்து ஆமென் பலவித எண்ணங்களோடு கூட தேவனுக்கு விரோதமாக இருந்தால் அந்த குடும்பத்திலோட பிள்ளைகள் பாதிக்கப்படும் நிச்சயமாய். ஆமென் க்ளோரி. அந்த பிள்ளைகள் மீது ஒரு தாய் ஒரு தகப்பன் ஆமென் க்ளோரி பாவம் செய்தால் நிச்சயமாய் அந்த பிள்ளைகள் மேல வரும். ஆமென் க்ளோரி. ஆமென். புறஜாதியர் மத்தியம் இல்லை, ஆமென் பொதுவாகவே ஆமென் க்ளோரி என்ன சொல்றாங்க, புருஷனுக்கு மனைவி கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும், கீழ்ப்படிந்தே செத்து போகணும். அல்லேலூயா. அது நன்மையானதோ தீமையானதோ புருஷன் எது சொன்னாலும் ஊன்னு கொட்டிட்டு ஆமென் தன் சாராள் உடனே சொல்லிடுவாங்க, சாராள் தன் ஆண்டவனுக்கு அம்மை கீழ்ப்படிந்தாள் அப்படின்னு, கீழ்ப்படிந்திருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு. அல்லேலூயா. ஆமென் க்ளோரி. கீழ்ப்படிந்தே செத்து போகணும். ஆமென் க்ளோரி. அவன் நியாயத்தையும் ஆமென் ஒரு நன்மையும் அவங்க செய்யவும் கூடாது, நியாயத்தை பேசவே கூடாது. அல்லேலூயா. ஆமென் க்ளோரி. அவரு ஒரு மனைவியா இருந்தாலும் சரி, ஆமென் க்ளோரி, எந்த ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துல ஆமென் தேவனுக்கு விரோதமான ஒரு காரியம் நடக்குதுன்னா அங்க புருஷனுக்கு துணை போகக்கூடாது. அல்லேலூயா. க்ளோரி. ஆமென். புருஷனுக்கு அங்க துணை போகவே கூடாது. ஒரு தாயானவள் புருஷனுக்கு மனைவி மாத்திரமல்ல, அவள் தன் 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 பிள்ளைகளுக்கு தாய் என்ற ஸ்தானத்தில் அவள் இருக்கிறாள். அல்லேலூயா. க்ளோரி. ஆமென் க்ளோரி. இங்க நம்ம பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை, இப்ப ஆகானுடைய குடும்பம் போல ஒரு குடும்பம் இருக்குமானால் அந்த குடும்பத்தில் இருக்கிற மனைவி எப்படி இருக்கணும்? அல்லேலூயா. ஆகானுடைய அநியாயத்துக்கு ஆமென் பிறருடைய வீட்டை, பிறருடைய பொருளை, பிறருடைய மனைவியை ஆமென் பத்தாவது கடையில அவனுக்கு கழுதை எருதை மாடு எதை இச்சித்தாலும் அவனுக்கு துணை போய் ஆமென் க்ளோரி ஆமென் அனுபவிக்கிற மனைவியா இருக்கக்கூடாது. அது எதிர்க்கணும். தேவனுடைய கட்டளைக்கு அவள் கீழ்ப்படிந்தவளாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. க்ளோரி. ஆமென். தன்னுடைய புருஷன் இந்த மாதிரி பட்டவனாய் ஆமென் மற்றவருடைய பொருள்களெல்லாம் இச்சிக்கிறவனாய் ஆமென் இருக்குமானால் இன்றைக்கு பாருங்களேன், கணவன் எப்படி வேணாலும் சம்பாதிச்சுட்டு வரணும். ஆமென் அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு தங்க நகை வேணும், ஜுவல்ஸ் வேணும், ஆமென் செயின் வேணும், ஆமென் க்ளோரி, நல்ல ட்ரெஸ் வேணும், எது வேணாலும் எப்படி வேணாலும் அவங்க சம்பாதிச்சுட்டு வந்து கொடுத்துட்டா போதும். ஆமென் க்ளோரி. இது நீதியில வந்துதான், நேர்மையான வழி, அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆமென் என் ஆசைக்கு ஆமென் எனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் போய் ஆமென் வேட்டையாடி கொள்ளையாடி எப்படி எடுத்துட்டு வந்தாலும் ஓகே தான். அல்லேலூயா. அப்படி இருந்தா நிச்சயமா ஆமென் சாபத்துல தான் விழ வேண்டும். நிச்சயம் ஒரு நாள் நியாயத்தீர்ப்புல மரணம் தான், நரகத்துல தான் நம்ம போக முடியும். எப்படி நாம ஆமென் க்ளோரி வட்டிக்கு விட்டு ஆமென் 2 ரூபாய் 4 ரூபாய் 10 ரூபாய் ஒரு வாரம் ஒரு மாதம் ஆமென் இப்படியெல்லாம் கணக்கு போட்டு பணத்தை என்னதான் சம்பாதிச்சாலும் அல்லேலூயா ஒரு நாள் நிச்சயமாய் நியாயத்தீர்ப்புல நாம் சிக்கிக்கொள்வோம். அல்லேலூயா. நிச்சயமாய் வருவோம். அப்படிப்பட்ட ஆகானுடைய குடும்பத்தை போல, ஆகானை போல ஒரு குடும்பம் இருக்குமா என்றால், ஆகானுடைய மனைவி தன் கணவனுக்கு, ஆமென் குளோரி, அவனுடைய எல்லா காரியங்களுக்கும் அவள் கீழ்ப்படிந்த மனைவியாய் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவரிடத்துல போய், ஆமென் குளோரி, எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு தேவனுடைய கட்டளைக்கு அவள் கீழ்ப்படிந்த மகளாய், ஆமென், நீதி செய்கிறவளாய் அவள் இருந்திருந்தால் நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர், ஆமென் குளோரி, அவளை அழிக்க மாட்டார். ஹல்லேலூயா. ஆமென். இங்க நம்ம புரிந்து கொள்ளணும், இப்படிப்பட்ட குடும்பம் கர்த்தருக்குள்ளாக, ஆமென் குளோரி, ரெண்டு பேருடைய வேறுபாடோடு கூட ஒரு குடும்பம் ஆகானுடைய குடும்பம் போல இருக்குமானால் அந்த இடத்துல அந்த மனைவி தேவனுடைய நீதியில, ஆமென், நடக்கணும், தேவனுடைய நீதியை செய்யணும். அல்லேலூயா. தேவனுக்கு பயந்து இருக்கணும். அப்படி ஜெபிக்கிறவளாய் மாற வேண்டும். கணவன் செய்கிறதான, ஆமென் குளோரி, அநியாயத்தை, அக்கிரமத்தை எல்லாவற்றையும் தேவனுக்கு முன்பாக அறிக்கையிட்டு, ஆமென், கிருபையும், ஆமென், மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தன்னை சுத்திகரித்துக் கொள்கிறாளா? இந்த பாவம் தன் பிள்ளைகள் மீது, சந்ததி மீது விழாதபடிக்கு அவள் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்கிற மகளாய் அவள் மாற வேண்டும். அல்லேலூயா குளோரி. ஆமென். அது மாத்திரமல்ல, இங்கே ஆமென், இந்த குமாரனும் குமாரத்திகளும் இப்படி அவங்க செத்து போனாங்களே, அவங்க செய்த பாவம் என்ன? அல்லேலூயா. நாம் செய்த, ஒரு தாய் தகப்பன் செய்கிற பாவம் தன் பிள்ளைகளை சேரும். ஆமென் குளோரி. அது பாவம் பூரணமாகும் போது நிச்சயமாய் அது சாபத்தை பெற்றுக்கொள்ளும். சபிக்கப்பட்டவங்களா இந்த பூமியில யாராலும் சாபத்தை பெற்றுக்கொண்டா, ஆமென் குளோரி, ஆமென், அதிலிருந்து மீண்டு வருவதற்கு மிகவும் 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 கடினம். ஹல்லேலூயா. ஆமென் குளோரி. அதனால தான் ஒரு தனிப்பட்ட மனுஷனா இப்படிப்பட்ட சுபாவத்தோடு இருக்கிறவங்க ஒரு தனியாளா இருந்து அவங்க இஷ்டம் போல வாழ்ந்துட்டு மரிச்சிட்டா ஆமென், பிரச்சனை இல்லை. ஆனா அந்த அப்பாவி குழந்தைங்க அதுக்கு என்ன பாவம் செஞ்சுச்சு? குமாரனும் குமாரத்திகளும் அவங்க மரித்து போனதுக்கு, ஆமென் குளோரி, அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் இருப்போமானால், அல்லேலூயா குளோரி, இந்த சாபத்திலிருந்து அப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட, ஆமென் குளோரி, ஏதோ ஒரு அடையாளம் நம்ம குடும்பத்துல இருக்குமானால், அல்லேலூயா, அப்படிப்பட்ட சகோதரிகள், ஆமென், அப்படிப்பட்ட மனைவியால பிரச்சனை இல்லை, கணவனால பிரச்சனை இல்லை, பிள்ளைகளால பிரச்சனை, ஏதோ ஒரு பாவம் ஒருவரால ஒருவரால மாற்றி மாற்றி குடும்பம் சின்ன பின்னமாய் அழிந்து அழிந்து எழுந்து நிற்க முடியாதபடி இருக்கிறதான, ஆமென் குளோரி, ஏதோ ஒரு சாபம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கதான் செய்யுது. ஹல்லேலூயா. ஆமென். அது கொடூரமாய், ஆமென், இல்லை அடையாளமாய் இது வெளியே தெரியும்போது தான் இது ஏதோ ஒரு சாபம். ஹல்லேலூயா குளோரி. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்தால் அவங்க காஃபி டீ கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. அந்த சாபம் அவங்க வீட்டுக்குள்ளே கூட வர மாட்டாங்க. ஏன்னா அந்த சாபம் ஆமென் க்ளோரி நமக்கு வந்து வந்துடும். ஆமென் ஒரு வியாதி உள்ள ஒரு பிள்ளை இருந்தால் அந்த வீட்டுக்குள்ளே அவங்க வரமாட்டாங்க. அவங்களுடைய சாபம் நமக்குள்ளே நமக்கு வந்துரும்னுட்டு ஆமென் க்ளோரி அப்படிலாம் இருக்கிறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அல்லேலூயா க்ளோரி. ஒதுங்கி கொள்வார்கள். அவங்க என்ன அவங்க இடத்துல என்ன ஒரு நன்மையான காரியங்கள் வெளிப்பட்டாலும் அவர்கள் வந்து எதையுமே அவர்கள் ஏற்றுக்கொள்கிற இருதயம் அவங்க வந்து அவங்கள சபிக்கப்பட்டவங்களா தான் பார்ப்பாங்க. ஆண்டவர் இவங்களுக்கு எவ்வளோ ஒரு சாபத்தை கொடுத்துருக்கோம், ஐயோ அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது, அவங்க வீட்டிலெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லி ஒரு ஒதுக்கப்பட்டவங்களாய் ஒடுக்கப்பட்டவங்களாய் ஆமென் சிறுமைப்படுத்தி இன்னும் காயப்படுத்தி கொண்டிருக்கிற மனிதர்கள் ஏராளமானவர்கள் உண்டு. அல்லேலூயா ஆமென் க்ளோரி. நம்ம இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும்னா ஆமென் க்ளோரி இந்த ஆகானுடைய குடும்பத்தை போல அல்ல. ஆகானுடைய குடும்பம் அப்படி அநியாயமாய் இப்படிப்பட்ட தன்னுடைய குடும்பத்தை பார்க்காம பிள்ளைகளை பார்க்காம அவன் துணிகரமாய் பாவம் செய்கிற தகப்பனாய் இருந்தாலும் சரி, ஆமென் ஒரு மனைவியானவள் ஆமென் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவள் நீதியை செய்யணும். அல்லேலூயா. ஏன் தெரியுங்களா? இப்ப ஒரு கணவனுடைய எண்ணங்கள் வேறு, மனைவியுடைய எண்ணங்கள் வேறு. அல்லேலூயா. ஆமென் சரீரம் சேர்ந்து கொள்ளுது, ஆனால் ஆத்மா எங்கன்னா சேருதா? ரெண்டு பேருடைய எண்ணங்கள் ஆமென் ஒன்னாதான் இருக்கிறாங்க, ஆனா அவருடைய எண்ணங்கள் வேறு வேறு விதமாய் தான் காணப்படும். அல்லேலூயா. அப்ப அங்க ஒரே மனது இருக்காது. மனைவிக்காக அவன் சகிச்சிட்டு போற ஒரு கணவனா, இல்ல கணவனுடைய காரியத்துக்கு சகிச்சிட்டு போகிற முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொண்டு அந்த எண்ணங்களுக்கு சரியாய் ஒரே நேர்கோட்டில போற குடும்பங்கள் ஆமென் க்ளோரி எங்கோ ஒன்று ரெண்டு இருக்கலாம். அல்லேலூயா. ஏதோ ஒரு குடும்பம் இப்படி உடைஞ்சிடக்கூடாதுக்காக பொறுத்துக்கொண்டு இந்த குடும்பத்தை நடத்துகிற குடும்பங்கள் தான் இன்றைக்கு ஏராளம். ஆனால் இருதயத்துல எப்படிப்பட்ட சுபாவத்தோடு கூட நாம் இருக்கிறோம், எண்ணங்களோடு கூட நாம் இருக்கிறோம். அல்லேலூயா ஆமென். எப்படி இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துல ஒரு மனைவியானவள், ஒரு தாயானவள் ஆமென் அவள் நற்கிரியைகளை செய்தே ஆக வேண்டும். நற்கிரியைகளை செய்யும் பொழுது அல்லேலூயா நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர் ஆமென் க்ளோரி அவன் நம் மீது விழுந்திருக்கிற சாபத்தை அவர் நிச்சயம் உடைப்பார். ஏன்னா எரிகோ வந்து சபிக்கப்பட்ட இடம் தானே. அல்லேலூயா. சபிக்கப்பட்ட தேசம் தானே. ஆமென். அங்கே ஆமென் க்ளோரி ராகாப் என்கிற வேசி அவளும் சபிக்கப்பட்டவன் தானே. அவள் நற்கிரியைகளை செய்தாள் இல்லையா? ஆமென் க்ளோரி. நற்கிரியைகளை செய்தால் வேவாக்க வந்த ஊழியக்காரர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு மறைத்து வைத்து அவளை வழிகாட்டி ஆமென் க்ளோரி அவளை பாதுகாத்து அனுப்பினாள் இல்லையா? அல்லேலூயா. அப்ப நற்கிரியைகளை செய்யும் பொழுது அவள் செய்த நற்கிரியைகள் தான் ஆமென் க்ளோரி அந்த தேசத்துக்கு, அந்த எரிகோ பட்டணத்துக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுத்த ஆமென் நியாயத்தீர்ப்பிலிருந்து அவர் பாதுகாக்கப்பட்டார். அல்லேலூயா ஆமென். அப்ப எந்த ஒரு சாபத்தை பெற்றுக்கொண்டாலும் சரி, சபிக்கப்பட்ட ஆமென் எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, ஆமென் தேவனாலே சபிக்கப்பட்ட இடமோ மனுஷர்களோ ஆமென் மனுஷன் இருந்தாலும் அவர்களை விடுவிக்க தேவனால கூடும். அந்த விடுவிக்கிறதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆமென் குளோரி. சபிக்கப்பட்ட அந்த ஆமென் எரிகோ பட்டணத்திலிருந்து சபிக்கப்பட்டவளாய் இந்த ராகாப் வேசி அவள் நற்கிரியைகளை செய்து ஆமென் குளோரி அவள் குடும்பமும் அவள் மாடு மாடுகளும் அவள் குழந்தைகள் அவருடைய சகோதரர்களும் எல்லாம் அவள் குடும்பம் முழுவதும் ஆமென் குளோரி பாதுகாத்தாரா இல்லையா ஆண்டவர்? ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய குடும்பம், அவ பாருங்க, அவளுக்கு பிள்ளைங்க கிடையாது, அவள் ஒரு வேசி இருந்தாலும் தன் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஹல்லேலூயா அடையாளத்தை அவள் ஆமென் வாங்கி கொண்டாள் இல்லையா? அதுபோல ஆமென் குளோரி ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாய் எகிப்திலிருந்து வந்த ஜனம் யூதா கோத்திரத்தில் இருக்கிற ஒருவன் இப்படிப்பட்ட பாவத்தை ஆமென் மற்றோடைய சபிக்கப்பட்டதிலிருந்து இச்சித்து அவன் எடுத்துக்கொண்டது நிமித்தமாய் வந்த சாபத்திலிருந்து இயேசு ஏற்கனவே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஏதோ நீ செய்த தவறினாலே சபிக்கப்பட்டவனாய் காணப்பட்டாய், சாபத்தை பெற்றுக்கொண்டாய். இப்ப அந்த சாபத்திலிருந்து விடுதலையாக்க வேண்டும் என்றால் அல்லேலூயா நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை சபிக்கப்பட்டவர்கள் தான் இல்லை, எல்லாருமே எல்லா சகோதரியுமே அல்லேலூயா நற்கிரியைகளை நாம் செய்துதான் வேண்டும். என்ன நற்கிரியைகள்? ஆமென் எனக்கு ஊழியம் செய்ய தெரியாது, பாட்டு பாட தெரியாது, ஆமென் மற்றது எல்லாத்தையும் செய்ய தெரியும். ஆனா நமக்கு அவை வாய் திறந்து பாட தெரியாது, ஆமென் கை தட்ட தெரியாது. ஆமென் கை தட்டினா கூட அவன் என்ன ஆகும்னா மற்றவங்களுக்கு எல்லாம் மற்றவங்க பார்க்கறதுக்கே நம்ம சரீரத்தை அப்படியே அலங்காரம் பண்ணிட்டு ஆமென் க்ளோரி அப்படியே நம்ம முக அழகு கலைஞ்சிடக்கூடாது, தலைமுடி கலைஞ்சிடக்கூடாது, ஆமென் முக்காடு போடக்கூடாது, ஆமென் தேவனுக்கு முன்பாக பயபக்தியா இராதபடி மற்றவர்கள் பார்வைக்கு ஏற்றபடி வசீகரமா இருக்கணுங்கிறதுக்காகவே ஹல்லேலூயா ஆமென் குளோரி மற்றவர்கள் பார்வையில நம்ம உயிர்ச்சையாய் ஒரு அழகான ஒரு காட்சி பொருளாய் இருக்கணுங்கிறதான எண்ணங்கள் தான் இன்றைக்கு ஒவ்வொரு ஆமென் குளோரி சகோதரனுடைய இருதயத்துல காணப்படுகிறது. அப்படி இல்லாமல் அல்லேலூயா தேவனுடைய பார்வையில ஆமென் அருமையான புத்தியுள்ள மகளாய் அல்லேலூயா தன் குடும்பத்தையும் தனக்கென்று கொடுக்கப்பட்ட குடும்பத்தையும், ஒரு குடும்பத்துல இப்படி கர்த்தருக்கு விரோதமானவர்களாய் வாழ்கிறாங்களா, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளலையா, ரட்சிக்கப்படலையா, குடும்பம் அமைய ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு முனை வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு நாலு முனையிலும் அவர்கள் வாழ்கிற குடும்பமா அல்லேலூயா அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறவர்கள் ஆமென் குளோரி என்ன எப்படி இருக்கணும், யார் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு பெண் ஆமென் மனைவி தாயானவள் நற்கிரியைகளை செய்தே ஆக வேண்டும். அல்லேலூயா ஆமென் குளோரி. அது மாத்திரமல்ல, இந்த நற்கிரியைகளை செய்யும் பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆமென் இதை சாத்தான் நம்மளை சாபத்தை பெற்றுக்கொள்ளும்படி என்னதான் நம்மளை கொண்டு போய் எங்க போய் விழ வைத்திருந்தாலும் சரி, அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா ஆமென். அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் 36வது வசனத்துல நான் பார்க்கும் பொழுது.